வணக்கம், welcome to Learn with Deepa YouTube channel. T N P S C பொதுத்தமிழில் கேட்கப்படுற வினாக்களில் திருக்குறள் பற்றிய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்குறள், திருக்கூட்டல் குறள். இயற்றியவர் திருவள்ளுவர். வெண்பாக்களினால் ஆகிய நூல் என்பதால் இப்பெயர் பெற்றது. திருக்குறள் வந்து பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் அதிகமான பாடல்களையும் அதிக அடிகளையும் கொண்ட நூல் திருக்குறள். திருக்குறள் தமிழர் திருமுறை என்று போற்றப்படுகிறது. திருக்குறள் உலக பொதுமறை ஆகும். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை திருக்குறள். அதாவது மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை தான் திருக்குறள் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூல். திருக்குறள் வந்து அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இறை கோட்பாட்டின் பொதுவான நெறியை திருக்குறள் காட்டுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை மொத்தம் நான் ஐம்பத்தைந்து பாடல்கள் ஐம்பத்தி மூணு புலவர்களால் பாடப்பட்டுள்ளது. விக்டோரா விக்டோரியா மகாராணியார் வந்து காலையில் கண் விழித்ததும் முதலில் படிக்கும் நூல் திருக்குறள். விக்டோரியா விக்டோரியா மகாராணியார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது காலைல கண் விழிச்சதுமே படிக்கிற முதல் நூல் திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் திருக்குறளின் பெருமையை மொழிபெயர்த்துள்ளார். நெக்ஸ்ட், ஜி யு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு, அதாவது ஜி யு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் திருக்குறளை மொழிபெயர்த்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி காட்டிய புலவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பொதுநெறி காட்டிய புலவர் என்று திருவள்ளுவர் வந்து போற்றப்படுகிறார். திருக்குறள் வந்து அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பிரிவுகள் உடையது. முப் மூன்று பிரிவுகள் கொண்டது. அதாவது ஒன்பது இயல்களையும் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாட்களையும் கொண்டுள்ளது திருக்குறள். திருக்குறள் வந்து அறத்துப்பால், அதாவது திருக்குறள் வந்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அந்த மூன்று அதி மூன்று இதாக பிரிச்சிருக்காங்க. அதில் அறத்துப்பாலில் வந்து மொத்தம் முப்பத்தி எட்டு அதிகாரம் கொண்டது. அதாவது அது என்னென்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், மேலும் ஊழியல். பாயிரவியல் வந்து நான்கு, இல்லறவியல் வந்து இருபது, துறவியல் வந்து பதிமூணு அதிகாரம், மேலும் ஊழியல் வந்து ஒரு அதிகாரம். நெக்ஸ்ட் பொருட்பால் வந்து எழுபது அதிகாரம். அது என்னென்னா அரசியல் இருபத்தைந்து அதிகாரம், அங்கவியல் முப்பத்தி ரெண்டு அதிகாரம், குடியியல் பதிமூன்று அதிகாரம். நெக்ஸ்ட் காமத்துப்பால் வந்து இருபத்தைந்து அதிகாரம் கொண்டது. அது என்னென்னா களவியலில் வந்து ஏழு அதிகாரம் மற்றும் கற்பியலில் வந்து பதினெட்டு அதிகாரம்.
திருக்குறளுக்கு வேறு பெயர்கள் ஒன்று. அது என்னென்னா முப்பால், பொதுமறை, இயற்கை வாழ்வில்லம், திருவள்ளுவ பயன். உத்திரவேதம், வாழ்த்து, தெய்வநூல், திருவள்ளுவம், பொய்யாமொழி, பொருளுரை, வாயுறை வாழ்த்து, உலகப் பொதுமறை, தமிழ்மறை. இது எல்லாமே திருக்குறளோட வேறு பெயர்கள். நெக்ஸ்ட்டு திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் என்னென்னா முதற்பாவலர், பெருநாவலர், செந்நாப்போதார், தெய்வப்புலவர், பொய்யில் புலவன், நான்முகன், வள்ளுவநாயனார், மாதானுபங்கி தேவர். இந்த மாதிரிலாம் திருவள்ளுவரை வேறு பெயர்கள் சொல்லி கூப்பிடுறாங்க. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் வந்து கே எம் பாலசுப்ரமணியம். திருக்குறளுக்கு உயர் செய் உரை செய்த பதின்மர் வந்து தர்மர், பரிதி, மணக்குடவர், பரிமேலழகர், தாமத்தர், பரிப்பெருமாள், திருமலையர், மல்லர், நச்சர், காளிங்கர். இவங்க எல்லாரும் திருக்குறளுக்கு உரை செய்த பதின்மர்மார்கள். அடுத்து தைத்திங்கள் இரண்டாம் நாளை திருவள்ளுவர் நாளாக நம்ம தமிழக அரசு அறிவித்து கொண்டாடி வருகிறது. நெக்ஸ்ட் திருவள்ளுவ மாலை புலவர்கள் வந்து பலர் பாடியது. திருவள்ளுவ மாலை வந்து புலவர்கள் பலர் பாடியது. இந்த திருக்குறளை எந்தெந்த ஆசிரியர்கள் வந்து எந்த மொழியில் மொழிபெயர்த்தாங்கன்னா, மொழிபெயர்த்தவர்கள் வீரமாமுனிவர் வந்து லத்தீன் மொழி, ஏரியல் பிரெஞ்சு மொழி, Crowl German, P D Jain Hindi, G U Pope ஆங்கிலம், வைத்தியநாத பிள்ளை தெலுங்கு, கே எம் பாலசுப்ரமணியம் ஆங்கிலம். இவர் வந்து நம்ம இந்திய நாட்டைச் சேர்ந்த இவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இவர் வந்து கே எம் பாலசுப்ரமணியன் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர். அவ்வளோதான் இந்த திருக்குறள் பற்றிய தகவல்கள். மேலும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.